அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். நாடக காதல் என்று நாள்தோறும் அறிக்கை விடும் அரசியல்வாதிகள் தம்முடைய நாடக அரசியல் குறித்து வாய் திறக்காதது ஏன்? நாடக காதல் என்பது இரண்டு தரப்போடு முடிந்து போகின்ற விஷயம். மிஞ்சி மிஞ்சி போனால் இரண்டு குடும்பங்களோடு தொடர்புடையது. ஆனால் நாடக அரசியல் என்பது இந்த நாட்டு மக்களோடு தொடர்புடையது. பல லட்சக்கணக்கான தன் ஜாதி மக்களை ஏமாற்றுகின்ற வேலை அல்லாமல் அதை வேறு என்னவென்று சொல்லலாம்? நீங்களே சொல்லுங்கள். அரசியல்வாதிகள் தானே நாடக காதல் என்கின்ற ஒரு பதத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். ஆனால் நாடக அரசியல் குறித்து அவர்கள் வாய் திறக்காதது ஏன்? ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை கூட்டணி கட்சி என்று தாவி கொண்டிருக்கும் அரசியல்வாதிகள் அதன் மூலியமாக பலன் அடைந்தது பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் அல்லவா? தன் நாட்டு மக்களை தன் ஜாதி மக்களுக்கு நன்மை செய்வதாக சொல்லிக்கொண்டு தன் நாட்டு மக்களை படிப்பறிவின்றி வைத்துக்கொண்டு அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பொருள் ஈட்டுகிறார்களே, இதையெல்லாம் நாம் என்னவென்று சொல்வது? உண்மையில் சொல்ல போனால் இந்த அரசியல்வாதிகள் காதலுக்கு எதிரானவர்கள். ஆனால் அவர்கள் அரசியலுக்கு எதிரானவர்கள் அல்ல. யாரெல்லாம் அரசியல் செய்கிறார்களோ அவர்கள் மிக கேவலமானவர்கள், படு ஆபத்தானவர்கள். அவர்கள்தான் இந்த நாட்டின் மிக தலையாய முதுகெலும்பாக கருதப்படுகின்ற காமத்தை குறித்தும் காதலை குறித்தும் கொச்சையாக வர்ணிக்கிறார்கள். காதல் இல்லை என்றால் இந்தியாவே கிடையாது. தமிழ் இலக்கியத்தில் ஏறத்தாழ முக்கால்வாசி நூறு நூல்களே இல்லை என்று சொல்லிவிடலாம். அவற்றை எரித்து விடலாமா? நாடக காதல் என்று வாய்த்திருக்கின்ற அரசியல்வாதிகள் தான் நாடக அரசியல் செய்கிறார்கள் வாழ்க்கை தோறும். அதனால் பொருளடைந்தது அவர்கள் மட்டும்தான், நம் நாட்டு மக்கள் இல்லையே.